அப்படியே நான் சீட்டாட்டத்தில் பணம் இழந்தாலும் ஒரே ஒரு ஃபோன் காலில் அந்த பணத்தை எல்லாம் செட்டில் பண்ண முடியும். உன்னோட நிலைமை அப்படியா இருக்கு? நக்கலாக கேட்ட அவருடைய தோழி, இப்போ நீ பணம் கொடுக்கலன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை இங்கே வரவழைக்க வேண்டியிருக்கும், அப்புறம் அதுக்காக நீ என் மேலே வருத்தப்படாத என்று கூறினார். நீ ரொம்ப தான் அதிகமாக பேசுகிற, உன்னோட ஒரு நல்ல ஃப்ரெண்டை இப்படி தான் நடத்துவியா? திலகா கோபமாக கேட்டாலும் உள்ளுக்குள் அவருக்கும் பயமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் அவளுடைய தோழிக்கு ஒரு சில பவர்ஃபுல்லான ஆட்களை தெரியும் என்பதை திலகாவும் அறிவார். இப்போது என்ன சொல்லி அவருடைய தோழியை தடுத்து நிறுத்துவதென்று அவருக்கு புரியவில்லை. அதற்குள் பொறுமை இழந்த அந்த தோழி தன்னுடைய போனை எடுத்து யாருக்கோ அழைத்தார். ஸ்ரீதர், நான் தான் அத்தை பேசுகிறேன். நீ எங்கே இருக்க? நான் சொல்கிற அட்ரஸுக்கு உடனே கிளம்பி வா. இங்கே ஒருத்தர் எனக்கு பணம் தரணும், ஆனால் அதை தராமல் ஏமாத்த பார்க்குறாங்க. நீ வந்தால் தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். சொன்னவர் போனை வைத்துவிட்டு திலகாவை அலட்சியமாக பார்த்தார். அவள் அழைத்த ஸ்ரீதரன் உண்மையிலேயே பவர்ஃபுல்லான நபர் என்பதுடன் அவனிடம் ஆள்பலமும் இருந்தது. அவன் வந்து பேசினால் திலகா உடனடியாக பணத்தை கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று அவர் நினைத்தார். ஒருவேளை திலகாவை இன்றைக்கு விட்டுவிட்டால் திரும்ப பிடிக்க முடியாதோ என்று அவருடைய தோழி கவலைப்பட்டார். அவரிடம் திலகா கடன் பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அதனால் நாளைக்கே திலகா வேறு மாதிரி திரும்பிவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்த அவர் திலகா பலவீனமாக இருக்கும் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தார். நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்த சந்தனாவிற்கு அவமானமாக இருந்தது. அதான் அம்மா இவ்வளோ சொல்கிறாங்கல்ல ஆண்டி, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, நானே எப்படியாவது உங்கள் பணத்தை செட்டில் பண்ணிடுறேன் என்று அந்த பெண்மணியிடம் கேட்டு பார்த்தாள். இங்கே பாருமா, நீ கூட நினைக்கலாம் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நேரத்தில் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்களேன்னு. ஆனால் இந்த விஷயத்தில் நான் நிறைய அனுபவப்பட்டுட்டேன். இன்னைக்கு உங்கள் அம்மாவுக்காக விட்டுட்டு போனால் நாளைக்கு இன்னொருத்தர் என்னை ஏமாற்ற ட்ரை பண்ணுவாங்க. நியாயமாக பார்த்தா உங்கள் அம்மா கிட்ட காசு இல்லைன்னா இந்த விளையாட்டுக்கே வந்திருக்க கூடாது. சரி, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உடனே பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க, நான் என்னோட ஆளை வர வேண்டான்னு சொல்லிடுறேன் என்று அந்த பெண்மணி ரொம்பவே கேவலமாக நடந்து கொண்டார். இப்போது சந்தனா திரும்பி தன்னுடைய அம்மாவை ஆழமாக பார்த்தாள். இப்படிப்பட்டவங்கள தான் இவ்வளோ நாள் நீ ஃப்ரெண்டுன்னு நம்பிட்டு இருந்தியாமா என்று அந்த பார்வை திலகாவிடம் கேள்வி கேட்டது. சிறிது நேரம் கழித்து ரூமுக்கு வெளியே இருந்த வராண்டாவில் காலடி சத்தம் கேட்க, என் அத்தை கிட்ட காசு வாங்கிட்டு தராம ஏமாத்துறது யாரு என்று கேட்டுக்கொண்டே ஒருவன் உள்ளே வந்தான். அவனுக்கு பின்னால் அடியாட்கள் போன்ற தோற்றத்தில் இன்னும் சில நபர்களும் இருந்தார்கள். நான் கேட்கறது காதுல விழலையா? என் அத்தைக்கு பணம் தர வேண்டியது யாரு? அந்த மனிதன் உருமினான். கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு ரொம்ப thanks Sridhar. இதோ இவ தான் எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் லட்சக்கணக்கில் பணம் தரணும். அவள் பொண்ணு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத காரணமாக வச்சு அதை தராமல் ஏமாத்த பார்க்குறா என்று திலகாவை கை காட்டினார் அவருடைய தோழி. உங்களால் திருப்பி கொடுக்க முடியாதுன்னா அப்புறம் எதுக்காக கடன் வாங்குறீங்க? கடுமையான குரலில் ஸ்ரீதர் கேட்க, நான் தரமாட்டேன்னு சொல்லலை, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு தான் கேட்குறேன் திலகா நடுங்கும் குரலில் பதில் சொன்னார். அதான் என்னோட அத்தை டைம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஸோ நீங்கள் பணத்தை கொடுத்து தான் ஆகணும். ஸ்ரீதர் கிட்டத்தட்ட மிரட்டினான். ஏற்கனவே ஆபரேஷன் முடிந்து வீக்காக இருந்த சந்தனாவால் இப்போது பேசக்கூட முடியவில்லை. அவள் அவர்கள் எல்லோரையும் பரிதாபமாக பார்த்தாள். ஸ்ரீதர், நம்ம பேசாம திலகாவை கூட்டிட்டு போயிடலாம். அவளோட பொண்ணு பணம் ஏற்பாடு பண்ணி தர வரைக்கும் இவன் நம்ம கண் பார்வையிலே இருக்கட்டும் என்று அந்த பெண்மணி கூற, அவ்வளோதான் அத்தை, தூக்கிடலாம் சொன்ன ஸ்ரீதர் தன்னுடைய ஆட்களை பார்த்து தலையசைத்தான். உடனே அவர்களும் திலகாவை நெருங்கினார்கள். இல்லை வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே திலகா பின்னாலே நகர, என்ன நடக்குதுங்க, ஒழுங்கு மரியாதையா அப்படியே நில்லுங்க என்று வாசல் பக்கம் இருந்து ஒரு கர்ஜனை குரல் கேட்டது. அந்த குரலை கேட்டு திரும்பி பார்த்த ஸ்ரீதர் அங்கு நின்று கொண்டிருந்த ஹரீஷை கண்டு மின்னல் தாக்கியதைப் போல அதிர்ச்சி அடைந்தான். அவர் ஸ்ரீதர் மற்றும் அவனுடைய ஆட்களிடம் ஹரீஷை சுட்டிக்காட்டி, அது என்னோட மருமகன்தான், அவங்கிட்ட பணம் கேளுங்க, தரலன்னு அவனை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க என்று கூறினார். அதை கேட்ட சந்தனா தன் அம்மாவை தீயாக முறைக்க, அதே நேரத்தில், என்ன இவரு உங்க மருமகனா என்று அதிர்ச்சி அடைந்தான் ஸ்ரீதர். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஸ்ரீதர் மிரியட்ஸ் அமைப்பில் முக்கியமான மெம்பர். அதனால் தங்களுடைய இன்சார்ஜான ஹரிஷை அவனுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. சொல்லப்போனால் ஹரிஷ் நரேந்திரனை அடிப்பதற்காக அழைத்து கொண்டு சென்ற ஆட்களில் அவனும் ஒருவன். ஹரிஷ் எந்த அளவிற்கு மோசமாக நரேந்திரனை அடித்தான் என்பதை அவனும் பார்த்து கொண்டுதான் இருந்தான். இப்போது அவன்தான் திலகாவின் மருமகன் என்று தெரிந்தவுடன் ஸ்ரீதர் அடுத்தென்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறினான். தான் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்பதை உணர்ந்தவன், ஹரிஷ் சார், சத்தியமா இவங்க உங்களோட மாமியார்னு எனக்கு தெரியாது என்று அவசரமாக கூறினான். ஸ்ரீதர் தானே உன்னோட பேரு, நீ இங்க என்ன பண்ற? ஹரிஷ் லேசாக முகத்தை சுளித்தபடி கேட்க, ஸ்ரீதருக்கு பின்னால் இருந்த ஆட்கள் எல்லோரும் தங்களுடைய அதிர்ச்சியிலிருந்து வெளியே வந்து ஹரிஷின் முன் தலைகுனிந்து வணங்கினார்கள். கையை உயர்த்தி அதை தடுத்த ஹரிஷ், இங்க என்ன நடக்குதுன்னு முதல்ல சொல்றீங்களா என்று கம்பீரமாக கேட்டான். பெருசா ஒன்றும் இல்லை சார், எனக்கு உடம்பு சரியில்லாதனால அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக நான் ஹாஸ்பிட்டல் வந்தேன். அப்போது தப்பாக இந்த ரூமுக்குள்ளே வந்துட்டேன். ஸ்ரீதர் வேகமாக பொய் சொன்னான். ஹரீஷின் முன்னால் பண விஷயத்தை பற்றி பேச அவனுக்கு விருப்பமில்லை, தைரியமும் இல்லை. அதை பற்றி யோசிக்கும் போதே அன்று ஹோட்டல் ரூமில் வைத்து ஹரீஷ் நரேந்திரனுக்கு செய்தது அவனுடைய ஞாபகத்திற்கு வந்தது. அதன் பிறகும் தாங்கள் எதற்காக அங்கு வந்தோம் என்ற உண்மை காரணத்தை கூற அவனுக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது. ஆனால் ஹரீஷ் ஒன்றும் முட்டாள் இல்லை. ஸ்ரீதர் சொன்ன காரணத்தை அவன் சுத்தமாக நம்பவில்லை. அதனால் சந்தனாவை பார்த்தவன், சந்தனா, இங்க என்ன நடக்குது, நீயாவது உண்மையை சொல்லு என்று கேட்டான். அம்மா கடனா வாங்கின பணத்தை திருப்பி கேட்கறதுக்காக அவங்க வந்தாங்க என்ற உண்மையை ஒத்துக்கொண்ட சந்தனா தட்டு தடுமாறி நடந்ததை சுருக்கமாக கூறினாள். திலகாவின் சூதாட்ட பிரச்சனையை பற்றி ஏற்கனவே தியானா மீடியாவில் வைத்து சந்தனா பேசுவதை அவன் கேட்டிருந்தான். அதனால் என்ன நடந்திருக்கும் என்பதை ஈஸியாக புரிந்து கொண்டவன் திலகாவை பார்த்தான். பின்பு அவனுடைய பார்வை ஸ்ரீதரின் பக்கம் திரும்ப, செத்த இன்னைக்கு தனக்குள் நினைத்து கொண்ட ஸ்ரீதர் உள்ளுக்குள் பயந்து நடுங்கினான்.
இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்சேன்னு தெரியல. இவரோட ஒய்ஃப் ஹாஸ்பிட்டல் பெட்டில் படுத்திருக்கும் போது வந்து பணம் கேட்டு மிரட்டினேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக என்னை சும்மா விட மாட்டார். ஆமாம், இவங்களை அன்னைக்கே நான் ஹோட்டல் ரூமில் பார்த்தேன்ல, அப்புறம் எப்படி அடையாளம் தெரியாமல் போச்சு? எங்கள் ஹரீஷ் சார் அந்த நரேந்திரன் அடித்த வேகத்தை பார்த்து எல்லாரும் திகைச்சு போயிடலாம் நின்னோம். அதுலெங்க அவர் பொண்டாட்டி முகத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது? அதுலேயும் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் பெட்டில் இவங்க பார்க்கவே வேற மாதிரி இருக்காங்க. அத்தைக்கு உதவி செய்கிறேன்னு வாலண்டியராக வந்து இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, இப்போ என்ன செய்ய போகிறேன்னு வேற தெரியல. மனதிற்குள் புலம்பியவன் தயக்கத்துடன் ஹரீஷை நிமிர்ந்து பார்த்தான். நான் அவங்களோட கடன் அடைக்கிறேன், ஹரீஷ் அமைதியாகச் சொன்னான். என்னதான் திலகா அவனை வெறுத்தாலும், அதுவும் இந்த முறை அவள் செய்தது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்றாலும் ஹரீஷ் அவளுடைய மருமகன், அதை யாராலும் மாற்ற முடியாது. அதனால் அவள் வாங்கிய கடனை அடைப்பது தன்னுடைய கடமை என்று அவன் நினைத்தான். அதுக்கு அவசியம் இல்லை சார், ஸ்ரீதர் வேகமாக பதிலளித்தான். இன்னைக்கு இந்த அத்தையோட ஃபோன் காலை நாம் எடுக்காமல் இருந்திருக்கலாம். அந்த இடத்தில் ஹரிஷை பார்த்ததிலிருந்து 119வது முறையாக இதை நினைத்தான் ஸ்ரீதர். நான் உண்மையாக தான் சொல்கிறேன், அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை கொடு, நான் உடனே பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன். இவ்வளோ தூரம் வந்தவங்களை வெறும் கையோடு அனுப்ப முடியாது இல்லையா? ஹரிஷ் சாதாரணமாகத்தான் இதை கூறினான். சந்தனா சொன்ன பணத்தின் அளவு ஹரிஷுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவன் மிரியட்ஸில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறான் என்பதற்காக அவனுடைய குடும்பம் செலுத்த வேண்டிய கடனை இல்லை என்று எப்படி மறுக்க முடியும்? இது அவனுக்கு கீழிருக்கும் மற்ற மெம்பர்களுக்கு தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடும் என்று ஹரிஷ் கவலைப்பட்டான். அதே நேரம் திலகாவும் சந்தனாவும் அங்கு என்னதான் நடக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உங்ககிட்ட இருந்து எப்படி என்னால் பணத்தை வாங்க முடியும்? நீங்கள் எங்களோட இன்சார்ஜ், கிட்டத்தட்ட பாஸ் மாதிரி, ஸ்ரீதர் கூற அந்த அறையில் இருந்த மற்ற பெண்கள் திகைத்து போய் அவர்களை பார்த்தார்கள். என்னதான் நடக்குதுங்க? இவன் ஒரு பெரிய ஆளுன்னு நினைச்சு வர சொன்னா இவன் என்னமோ அந்த திலகாவோட உருப்படாத மருமகனுக்கு பயந்துட்டு நிற்கிறான். ஸ்ரீதரை அழைத்த திலகாவின் தோழிக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. நான் சொல்றத ஒரு நிமிஷம் அமைதியாக கேளு ஸ்ரீதர். அவங்க என்னோட அத்தை. அவங்க உன்னோட சொந்தக்காரங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை நான் தரேன், அதுதான் நியாயமும் கூட. ஹரிஷ் மீண்டும் வற்புறுத்த, இல்லை சார், கண்டிப்பாக அதை என்னால் வாங்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இவங்க உங்களோட ஒய்ஃப்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் என்னோட ஆளுங்களை கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கவே மாட்டேன் என்று ஸ்ரீதர் தீவிரமாக மறுப்பு தெரிவித்தான். பெட்டில் இருந்து எழுந்திருக்க முடியாமல் படுத்திருந்த சந்தனா கண்கள் நிறைய நீருடன் ஹரிஷை பார்த்தாள். இன்னும் எத்தனை விஷயங்களை தான் ஹரி என்கிட்ட மறைச்சு வச்சிருக்கான். யோசிக்கும் போதே அவளுக்கு லேசாக தலை சுற்றுவது போல இருந்தது. ஹரிஷ் எத்தனை முறை எடுத்து கூறினாலும் ஸ்ரீதர் அந்த பணத்தை வாங்க முடியாது என்பதில் பிடிவாதமாக இருக்க அவருடைய அத்தை ஸ்ரீதரை பார்த்து, உனக்கு என்னாச்சு ஸ்ரீதர்? அந்த பணம் எனக்கு சேர வேண்டியது, அதை எப்படி நீ வேண்டான்னு சொல்லலாம் என்று கோபமாக கேட்டார். அத்தை ப்ளீஸ், அவரே கொடுத்தாலும் என்னால் அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியாது. ஸ்ரீதர் தன்னுடைய நிலைமையை பற்றி அவரிடம் விளக்க முயற்சித்தான். அதெல்லாம் தெரியாது, எனக்கு அந்த பணம் வேணும். அவனுடைய அத்தை பிடிவாதமாக இருந்தார்.
அப்புறம் நீ ஏன் அவனை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுற? அவன் திலகாவோட மருமகன்தான், இந்த நாட்டுக்கே ஒன்று ராஜா கிடையாது. அநேகமாக அவனை நீ வேற யாரோன்னு நினச்சி பேசிட்டு இருக்க என்று அந்த பெண்மணி படபடவன பேசிக்கொண்டே போக, அத்தை ப்ளீஸ் கொஞ்சம் நிறுத்துறீங்களா திடீரென்று அதட்டினான் ஸ்ரீதர். அப்படியே ஹரீஷின் பக்கம் திரும்பியவன், சாரி, என்னோட அத்தைக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது, அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று பணிவாக கேட்டான். அதை பற்றிலாம் கவலைப்படாத, ஆனால் இது ஹாஸ்பிட்டல், இங்கே இந்த மாதிரி கூச்சல் போடுறதை முதல்ல நிறுத்துங்க ஹரீஷ் தன்னுடைய நெற்றியை தடவியபடி கூறினான். அவன் எத்தனை முறை சொல்லியும் ஸ்ரீதரை சம்மதிக்க வைக்க முடியாததில் சங்கடமாக உணர்ந்தான். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks sir, Sridhar நன்றியுடன் கூற அவனுடைய அத்தைக்கு இனி அவன் பணத்தை வாங்கித் தரப்போவதில்லை என்பது புரிந்துவிட்டது. நைட் ஃபுல்லாக தூங்காமல் கார்ட்ஸ் விளையாண்டதுனால நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், அதனால் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று பொதுவாக கூறிய அவர் தன்னுடைய தோழிகளையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினார். இப்போது திலகா ஹரிஷை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தார். அவனை பற்றிய அவருடைய எண்ணம் தலைகீழாக மாறிவிட்டது. ஹரிஷ் ஜெயிலில் இருந்தப்ப ஏதாவது பெருசாக சம்பவம் பண்ணிட்டானோ, இல்லை யாராவது விஐபியோட ஃப்ரெண்ட் ஆயிட்டானா? திலகா தனக்குள் யோசித்தார். ஆனால் திலகா என்ன யோசிக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் ஹரீஷ் கவலைப்படவில்லை. அவன் சந்தனாவிற்கு பக்கத்தில் சென்று குனிந்து அவளுடைய கன்னத்தில் முத்தமிட்டான். ஹரி, நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? சந்தனா தன்னுடைய சக்தியை திரட்டி வைத்தபடி கேட்க, ஆமாம் சொல்லணும் தான், ஆனால் அதுக்கு இது சரியான நேரம் இல்லை. இப்போது இங்கே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, அதனால் நீ அமைதியாக ரெஸ்ட் எடு. உனக்கு உடம்பு சரியாகி பழைய நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நான் எல்லா விஷயத்தையும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சொன்ன ஹரீஷ் அவளுடைய தலைமுடியை நீவி கொடுக்க சந்தனா சம்மதமாக தலையசைத்தாள். செலுத்தப்பட்ட மருந்துகளின் விளைவாக கொஞ்ச நேரத்திலேயே அவள் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றுவிட ஒரு பெரும் மூச்சுடன் எழுந்த ஹரீஷ் அவனிடம் சொல்லிவிட்டு போவதற்காக காத்திருந்த ஸ்ரீதரையும் அவனுடைய ஆட்களையும் பார்த்தான். தப்பாக நினைக்கலனா எனக்கு உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் வேணும், அது என்னன்னு நான் சொல்கிறேன். எனக்காக ஒரு 2 நிமிஷம் வெளியே வெயிட் பண்ண முடியுமா? ஹரீஷ் கேட்க ஸ்ரீதர் வேகமாக தலையை ஆட்டினான். அதன் பிறகு திலகாவிடம் திரும்பிய ஹரீஷ், அத்தை, சந்தனா இன்னைக்கு காலையில் தான் எந்திரிப்பான்னு நினைக்கிறேன். டேப்லெட் கொடுக்கறது மற்ற விஷயங்கள்லாம் நர்ஸ் பார்த்துக்குவாங்க. எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, அதனால் இன்னைக்கு நைட் மட்டும் நீங்கள் அவளுக்கு துணையாக இருக்க முடியுமா என்று ஹரீஷ் சாதாரணமாக கேட்க, எப்போதும் அவனை அதட்டி உருட்டும் திலகா இன்று எதுவுமே பேச முடியாமல் வாயடைத்து போய் நின்றார். அத்தை, உங்ககிட்ட தான் கேட்டேன் ஹரீஷ் திரும்பவும் அவளிடம் கூற, அவ என்னோட பொண்ணு, கண்டிப்பாக நான் அவளை பார்த்துக்குவேன் திலகா மெதுவாக பதில் சொன்னார். சரிங்க அத்தை, அப்போ நான் கிளம்புறேன், நாளைக்கு வந்து பார்க்குறேன். ஏதாவது எமர்ஜென்சினா உடனே கால் பண்ணுங்க என்று ஹரீஷ் அவளிடம் விடைபெற்று விட்டு வெளியே வந்தான். ரூம் வாசலில் அவனுக்காக ஸ்ரீதரும் அவனுடைய ஆட்களும் காத்திருக்க அவர்களை அழைத்து கொண்டு அங்கிருந்து விலகி வந்தவன், உங்களை யாருக்காவது அந்த நரேந்திரனுடைய ஃபேமிலியை பற்றி ஏதாவது தெரியுமா என்று கேட்டான். அவர்கள் இல்லை என்று கூற, அப்படின்னா ஸ்ரீதர், இவனோட ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் நரேந்திரன் குடும்பத்தை பற்றி உங்களால் முடிஞ்ச அத்தனையும் தெரிஞ்சுட்டு வரணும். எனக்காக இதை செய்வீங்களா? ஹரீஷ் கேட்க, இதை நீங்கள் கேட்கணுமா சார்?
கண்டிப்பாக செய்கிறேன் என்று வேகமாக பதில் சொன்னான் ஸ்ரீதர். சரி, நீங்கள் எல்லாரும் நாளைக்கு நைட் 7 மணிக்கு தீப்ஸ் ஹோட்டலுக்கு வந்துருங்க. நான் அங்கே வச்சு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். ஹரீஷ் சொல்ல ஸ்ரீதரும் அவருடைய ஆட்களும் சரி என்று தலையாட்டி விட்டு அங்கிருந்து புறப்பட்டார்கள். நேற்றிலிருந்து சரியாக தூங்காமல் பரபரப்பாகவே இருந்ததால்
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.